கடைசியாக நான் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன். அந்த ஹாஸ்பிட்டலில் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்டாஃப் இருந்தார். அவருடைய வேலை என்னென்னா நோயாளிகளுக்கு உதவி செய்கிறது, அதாவது அவங்களுக்கு தேவையான ஹெல்ப்பை பண்ணுறது தான் அவருடைய வேலை. ஸோ அவரை நான் சந்தித்தப்போ அவர்கிட்ட நான் ஒரு சில கேள்விகள் கேட்டேன். ஸோ உங்களுடைய ஜாப்பில் நீங்கள் நிறைய இறந்தவங்களை சந்திச்சிருப்பீங்க. ஸோ இறக்கும் போத ஒரு சில தருணங்கள் நீங்கள் அவங்களோட ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு அனுபவம் இருக்கா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டேன். அதுக்கு அவர் சொன்ன பதில், ஆமாம், அந்த மாதிரி நிறைய பேரை நம்ம சந்திச்சிருக்கோம், நம்ம ஹாஸ்பிட்டல்லையே நம்ம கண் முன்னுக்கே நிறைய பேர் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படி இறக்க இருக்கிற தருவாயில் நீங்கள் அவங்களோட பேசியிருக்கீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் அவங்களோட பேசும் பொழுது அவங்க உங்களுக்கு சொன்ன விஷயங்கள் ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி திரும்ப இன்னொரு கேள்வி கேட்டேன். ஸோ அதுக்கு அவருடைய பதில், ஆமாம், நான் அந்த மாதிரி பேசியிருக்கிறேன், அவங்க நிறைய விஷயம் என்னோட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆனால் பொதுவாக நிறைய பேர் ஒரே விஷயங்களை தான் பேசியிருக்கிறாங்க. அதில் கொமனான ஒரு அஞ்சு விஷயம் இருக்குது, அதை நான் உங்களுக்கு என்ன சொல்லவா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். சரி சொல்லுங்களே பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நான் சொல்ல அவர் சொல்ல துவங்கினார். நம்பர் ஒன், நான் இன்னும் தைரியமாக இருந்திருக்கலாம், மற்றவங்க எதிர்பார்த்த வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்துட்டு இருந்திருக்கேன், எனக்கு விருப்பமான வாழ்க்கையை என்னால் வாழ முடியாமல் போயிருச்சேன்னு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் டூ, மற்றவங்களுக்காகவே நான் ரொம்ப கடுமையாக வேலை செஞ்சுட்டேன், எனக்காக நான் ஹார்ட் ஒர்க் பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். நம்பர் த்ரீ, எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, அவங்க எல்லாரோடையுமே என்னுடைய கனெக்ஷன் எல்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு, அநியாயம், அவங்க எல்லாரோடையுமே நல்ல கனெக்ஷனோட இருந்திருக்கலாமே அப்படின்னு தோணுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் ஃபோர், நான் என்னை இன்னும் மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு அனுமதிச்சிருக்கணும், இன்னும் ஹாப்பியாக வாழ்ந்திருக்கலாம், அநியாயம் நான் அதை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் ஃபைவ், நான் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுருக்கக்கூடாது, யாருக்குமே பயன் இல்லாமல் போயிருச்சு, கடைசியாக நான் கஷ்டப்பட்டது எனக்கே பயன் இல்லாமல் போயிருச்சு, நான் எனக்காக கஷ்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அஞ்சு ஸ்டேட்மெண்ட்லையும் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் உங்களுக்காக வாழ்கிறதுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறீங்க அப்படின்னு தோணுதில்லை. நம்ம ஒவ்வொருத்தரும் அநியாயமாக சிரிக்காமல் விட்டுறோம், அநியாயமாக நம்மளுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாமல் விட்டுறோம், அநியாயமாக நமக்காக நம்ம உழைக்காமல் விட்டுறோம், ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் விட்டுறோம். அதனால நம்ம நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணிடுறோம்ல. உங்களை வாழ அனுமதிங்க, நீங்கள் வாழுங்க, உங்களுக்காகவும் வாழுங்க. இந்த அஞ்சு ஸ்டேட்மெண்ட்டில் உங்கள் மனசை தொட்ட ரொம்ப டீப்பான ஸ்டேட்மெண்ட் என்னங்க?